கை எப்படி போகுது அப்படி ஆடணும். ஏய், எட்டி எட்டி பார்த்தனா இவன் மண்டை மேலே கொட்டுவான். நான் பார்க்கத்தே இருக்கிற அவன் கேட்கறான். நீ அவ்வளவுதான் பாரு. உனக்கு என்ன தெரியும்? எதுக்கே நீ எனக்கு அனுப்புற? நம்பர் சொல்லிட்டா eight double six double five four five eight six five பத்து எயிட் சிக்ஸ் ஃபைவ்.
முன்னாடி ஒரு நாலு பேர் கூப்பிடு. அதான் ஆள் இல்லையா?
அது வரைக்கும் என்ன பண்ணாத, அதெல்லாம் கட் பண்ணிக்கோ.
ஒரு தட்டை தண்ணி ஊற்றிய சாமி வந்து ரெண்டு பேர் குடிக்கலாம்.
வழுக்குடி வழுக்குடி வா.
ஏந்து வா டக்குனு. இல்ல இங்க இந்து இந்து கும்பிடு.
வழுக்கு காமாட்சி வழுக்கு போ. வழுக்கு பிடிக்கிறதுக்கு.
சுக்லாம் வர்ணம் சசி வர்ணம் சதுர்புஜம் சம சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் முன்னாடியே ரோகிணி வர்ணமாம்.
ஏமா என்ன ஐயர் பொட்ட ஐயரா?
ஏய் பொண்டாட்டி இதெல்லாம் அப்படி கிடைச்சா ஆள் இல்ல.
ஏய் ஏம்பா,
உனதான் கைத்து கராக்கி
பூரா கிளம்பி முகூர்த்தம் அறுத்துக்குதா அப்படி.
ஏய் ஐயர் ஐயர் இதுல ஒண்ணுதான் வராதுக்கிறாங்க. என்ன சொல்ற?
என்ன பண்றது, இப்ப கூட ஆள் அதிகமாகி போச்சு தம்பி. கல்யாணம் முகூர்த்தம் அதிகமாக டைட் எங்க வீட்டுக்காரர் போயிட்டாரு.
போயிட்டு ஆட்டுக்கார் போயிட்டாரு.
அதனால நான் ஆத்துல யாரும் இல்லை, அதனால மாமி வந்திருக்கேன்.
மாமி வந்திருக்கா, மாமி வந்திருக்கா.
ஆமா ஏண்டா தம்பி, பொண்டாட்டி யாரும் இல்லையா வீட்டுல?
பேசா நடத்துங்க கல்யாணத்தை.
பொம்னாட்டில ஏறி வேலைக்கு போட்டாங்க ஐயரா.
சரி தண்ணி போட்டாங்களா?
ஐயர்
மூணு மணிக்கு தான் வருவாங்க.
ஜலம் போட்டாங்க.
இல்லைன்னா அவங்க வந்த பிறகு வச்சுக்கலாமா?
ஏய் காலியா எடுத்துட்டு தம்பி, ஜலம் எடுத்துட்டு வா.
சாயந்தரம் மூணு மணிக்கு. மூணு மணிக்கு
ரெண்டு பேரும்
பாட்டே வரல. என்ன ஸ்டோரி
நல்லா உருவு.
சிகப்பு.
போனை கொடுத்துட்டு இவரு போய் அங்க நைட் உக்காந்துட்டாரு. வேற லெவல் அவரு.
அப்படியே வை.
ஏ மாமியார் வீட்டா போய் மாமியார் உட்காந்துட்டாரு. இல்லைன்னு நினைக்கிறேன். அசால்ட்டா இங்கே தூங்கிடுவாரு. அவர் போய் உள்ள போனார் அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா இங்கே இருந்து குத்திட்டு அவரு கட்டுறாரான்னு தெரியல. ஏய் நல்ல தண்ணி, நல்ல தண்ணி பார்த்து குடி.
இன்னொரு மகேந்திர மங்கள சூட்டினார். இன்னொரு மகேந்திர மங்கள சூட்டினார்.
என்ன பண்றாங்க உண்மையாவா தேடுறாங்க? வீடியோ எடுக்காத பத்தியா?
மூணு சுத்து அப்படியே சுத்தியாமா?
அருந்தவா அருந்தவா புனித தேவர் அழைந்தால் கூடி திருமணம் செய்து வைத்தோம் ஜெயபெற வன்னியனுக்கு. பெருமையாய் பெருமையாய் வந்ததைகள் புரிவாய் அவர்களெல்லாம் திருமலாய் இல்லாமல் சென்றுமே வருகிறே. ஆனால் கேளுந்தவர்களே, வீரவன்னியனுக்கும் மந்திரமாலைக்கும் திருமணம் செய்து முடித்தோம். அனைவரும் போதனை மருந்து விட்டு அவரவர்களை எல்லாம் சென்று வருவீர்கள் தேவர்களே.
அம்மி மேல் சார்ந்து பாக்குது, கல்லாடு தான் அம்மி நீ வா நீ வா அப்படியாங்க.
கேளும் தேவேந்திர மகாராஜனே, நீ உன் மருமகனாகிய வீரவன்னியனும் உன் மகளாகிய மந்திரமாலையும் உன் வீட்டுக்கு அழைத்து சென்று மருவு கொடுத்து சீர்வரிசைகள் கொடுத்து ஆடை ஆவணம் எல்லாம் கொடுத்து போட கோபுரம் எல்லாம் அவர்களுக்கு வேண்டிய சீர்வரிசைகள் எல்லாம் கொடுத்து அனுப்பி வைப்பாய் தேவேந்திர மகாராஜனே.
கல்யாணம் முடிஞ்சு பஸ் பார்த்துட்டு போனோமே. அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அன்னைக்கு ஆரம்பிச்சு தான் லஞ்சம் கொடுத்தது வந்தது இன்ன வரைக்கும் தொடர்ந்து பொண்ணை மொத்தம் பூரா கடங்காரன் தான் வரான்.
மெண்டல உங்கள்கிட்ட போய் போய் செய்கிறாங்க. தூங்கி வந்தோமா நாளைக்கு செத்துருமா
நீங்க கல்யாணத்தாலும் முடிச்சுக்குவாங்கப்பா எல்லா இடத்துலயுமே. நாளைக்கு தான் வாதாபி ஃபர்ஸ்ட் வருஷம்.
அதான். ஆனால் போட்டாங்க என்னன்னு. ஆனால் நாளைக்கு சாட்டிங் ஃபர்ஸ்ட் வருஷம் வர நாளைக்கு வருமே. ஆனால் பார்த்தா முருகர் விநாயகர் கம்பி குண்டி அப்படின்றாங்க.
முருகர் விநாயகர்லாம் வரவே வேணாம்.
சரி, நம்ம வேடிக்கை பார்க்குறோம், நம்ம வேடிக்கை பார்த்துக்கணும்.
பாத்து பாருங்க பொண்ணு ஆள் கட்ட மட்டும்
என்ன துண்டுறதுக்குடா தூங்க வருது, துண்டுறதுக்குடா
வன்னியும் வன்னியும்
கொஞ்ச நாளாக
தூங்க வருது. என்ன கூட சாப்பிட்றதுக்கு
இப்படி வாங்க.
ஸ்வீட் எடு. ஸ்வீட் நான் சாமி
கொண்டாடு.
போடு போடு ஓடி.
தூண்டுறதுக்கு ஆசைப்பட்டு செல்லு வாங்கி போயிடுச்சு.
எனக்கு மட்டும் ஒரு
இந்த வந்து போதும், ஒன்று போதும்.
போதும்,
அந்த மூச்சு பார்க்க முடியும் வந்து அண்ணன்
இவ்விதமாகத்தானே வீரவன்னியர்களுக்கு திருமணம் செய்து வைத்து தேவர் மூவர் அவர்களும் வாழ்த்து வரம் கொடுத்து தன் மனைவிகளை வெவ்வேறு விடுதிகள் விடுதி அடையாளமாக செய்து கொடுத்து விட்டு வாழுங்காலத்தில் சந்திராபுரியில் தேவர்களாகிய இல்லறத்தை கண்டு பார்க்க இது அது சமயம் வீரவன்னியன் தன் என்னுடன் நான் ஒன்றாக சமம் செய்ய போக மாட்டேன் என்று சொல்ல எனக்கு படைகள் வேண்டும் என்று கேட்க
ஒண்ணு என்ன திருமணம் செஞ்சானா கௌதம அந்த பால்சா மட்டும் போடுறேன். என்ன ஏதோ ஓய்வு நான் கையில் வாங்குறேன். அது ஒரு
கேட்க
ஈசு பரமசிவனாக நானோ வீரவன்னியனுக்காக நான்கு பிள்ளைகளை உற்பணம் செய்ய வேண்டும்.
ஆமா.
ஏய், வேஷம் கட்டாம வந்து நிக்க போறாங்களா? பாரு, அவங்க நின்னுக்கிறாங்க பாரு, எல்லாம் பிளான் போல. குதிக்க வைக்க போறாங்களா?
அதான் நான் சொன்னேன், நாலு மூணு மணின்னு நீ குடிப்பாங்கன்னு. ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி நாலு ஆனாங்க பாரு, மூணு மணின்னு குடிச்சாங்க. முதல்ல அவர் தான் குதி.
ஐயோ, வீடியோ எடுக்கலையாடா? மொத்தத்தையும் அழிச்சு விட்டுச்சு.
பாப்பியா வீடியோ லைவ் போய்க்குது.
சாமி நவரு.
சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆ சேல்ஸ் ஆயிடுச்சு கம்முது. டிக்கெட் நூறு நாலு போய் நாலு போய் தான் பத்து முடிச்சுக்கிறான். போய் சேல்ஸ் ஆயிடுச்சு.
அதோ வாருங்கள் எனது புத்திரர்களாகிய சேரன், சோழ, பாண்டிய, பல்லவராயர் என்னும் கிருஷ்ணவன்னியன், பிரம்மவன்னியன், ஜம்பு வன்னியன், அக்னி வன்னியனே, நீங்கள் என்றென்றும் சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும். அதுவும் தவிர உங்களால் உங்களுக்கு முன் வந்த வீரவன்னியனுக்கு புத்திரர் வேண்டும் என்று கேட்க உங்களை அழைத்தேன். உங்களுக்கு காந்தரிஷி குமாரத்திகள் ஆகிய சுந்தரி, சுமங்கலி, நாரணி, பூரணி என்னும் நான்கு பெண்களை திருமணம் செய்து வைத்தோம். உங்கள் குலதேவி ஆகிய காமாட்சி அம்மனை துணை கொண்டு சமுத்திரம் கடந்து வாதாபி சூரனை சம்மாரம் செய்து வந்தால் இந்த உலகத்தை ஐந்து பாகமாக அரசு புரிந்து மகுடம் தரித்து வைக்கின்றேன். தற்சமயம் இந்த நகரத்துக்கு ஜம்பு நகரம் என்று பட்டணம் சூட்டி அரசு புரிய மகுடம் தரித்து வைத்திருக்கிறேன் மைந்தர்களே.
நாளைக்கு தூக்கம் வரான்னு பாக்குறது.
வன்னியனுங்க தீரமா தீரமா நான் உதித்த செல்வனே
ஆ அப்படி இல்லடா,
சூரன் வாத அவிதன்னை துடித்திட உயிர் மடித்தே சீரிய தேவர்கள் துயரன் தன்னை தீர்த்துமே வருகிறாயே.
நீ பழைய வச்சு இதுல போட்டுருக்கு.
ஆனால் செல்லும் வீரவன்யமைந்தனே, ரத்னாபுரிக்கு அரசனாகிய வாதாபி
அவனுக்கு
நாளைக்கு ஒரு நாள் பார்க்கணுங்க.
சூரன் தேவர்களை விடுத்து இம்சை செய்து வருகின்றான். அதனால்தான் ஏகம் செய்து அந்த ஏகத்தில் ஆகுதி உடுத்து என் நெற்றி வேர்வை சிருஷ்டியால் உன் உன் வீரவன்னியனை உன்னை உற்பத்தி செய்தோம்.
சோறு போடி நான் சாப்பிட்டு தூங்குவான்.
ஆனால் நீயோ சென்று அந்த வாதாபி சூரனை சம்மாரம் செய்துவிட்டு வந்தா வருவாய். உனக்கு துணையாக நான்கு மைந்தர்களை உற்பத்தி செய்து கிருஷ்ணவன்னியன், பிரம்மவன்னியன், ஜம்பு வன்னியன், அக்னி வன்னியன் என்று நான்கு பிள்ளைகளை உற்பத்தி செய்தேன். அவர்களை படையாக கூட்டிக் கொண்டு உன் தாய் தாயாகிய காமாட்சி அம்மனை துணை கொண்டு சமுத்திரம் கடந்து வாதாபியை சம்மாரம் செய்துவிட்டு சமுத்திரம் கடந்து அப்பால் சென்று போய் காமாட்சி அம்மன் துர்க்கையாக ரூபம் கொண்டு உன்னுடன் உன் துணையாக வருவாள்.
வன்னியனுக்கும் மந்திர மலைக்கும் பிறந்த ஒரே புள்ள
அப்பொழுது வாதாபி சூரனை வென்றுவிட்டு ஜெயம் பெற்று சீக்கிரமாக வருவாய் கண்மணியே.
விநாயகர் மட்டும் இப்படி போட்டி எடுத்து
நான் தருவதை வீரனை
ஆமா ஆமா
வீரனே வருவாய். நான் தருவதை வீரவன்யன் அறிந்து கொள்வாய்.
அது சாப்பிடுங்க.
இந்த புராண அன்பு வெல்ல கொடுக்கல் வாழும் இப்போ
ஏ கடைசி வரைக்கும் ஆதார் இருந்து தப்புதா
புராண அம்பு வெல்ல கொடுக்கல் வாழும் இப்போ
அதுதான் பேரை பண்றது.
கத்தரத்தோடு
இதெல்லாம் யாருன்னா நீங்க பார்க்கணும்.
கலந்து விடாதாமா. பாதாளந்தோன் தந்து சக்கரம் இதோ தந்து பாதாளந்தோன் தந்து சக்கரம் இதோ தந்து எதிர்த்த படையெல்லாம் யமுனாஸ்திரா விட்டு ஜெயித்த படையெல்லாம் யமுனாஸ்திரா விட்டு. ஆனால் கேள வீரவன்னியனே, உனக்கோ கூரான அம்பு, வில், வாள்,
அங்க வேற தருண் பாரு, குச்சி எடுத்து நோண்டி நிக்கிறான்.
தருணா
கருட கஸ்திரம், சங்கு சக்கரம் எல்லாம் கொடுத்தேன். மீண்டும் தெரிவிக்கிறேன், வருத்தப்படாதே இன்று கொள்ளாயுதா.
ஹலோ,
வருத்தப்படாதே இந்திரமதிதாயுதான் நரசிங்கமோ சோரா நரவாச பாதா மீது நரசிங்கமோ சோரா நரவாச பாதா மீது வீராதி வீரா உன் வில்லை சிறந்த அன்போர் என்றால் வீராதி வீரா உந்தன் வில்லை சிறந்த அன்போர் என்றால் போரான எடுத்து பிறப்பிக்க வகையிலே போரான எடுத்து பிறப்பிக்க வகையிலே ஒரே தந்தா உனக்கு ஒரு குறையும் இல்லை ஒரு தகுந்து உனக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் கேள்வி எனது கண்மணி ஆகிய வீரவன்னியனே, நான் உங்களுக்கு வில் வேல் அம்பு எல்லா அஸ்திரங்களையும் கொடுத்து விட்டேன். பெற்றுக்கொண்டு உன் தாயாகிய பார்வதி அம்மனிடமும் மாமனாகிய மகாவிஷ்ணுவையும் குருவாகிய ஜம்பு மகாரிஷியையும் வணங்கி அவர்களிடத்தில் வரங்களை பெற்றுக் கொண்டு சீக்கிரமாக தென்கோடி சமுத்திரம் சென்று அந்த வாதாபிசூரனை ஜெயமெற்று வருவாய் கண்மணிகளே. ஆனால் கேளு பெண்ணே பார்வதி, நீயோ இன்று முதல் காமாட்சி அம்மன் ரூபமெடுத்து வன்னியர்களுக்கு குல தேவதையாகவும் துஷ்டர்களை அடக்க ராட்சதர்களை சம்மாரம் செய்ய துர்க்கையாக உருமாறி அந்த வாதாபினுடைய ரத்னாபுரி கோட்டைக்கு சென்று அந்த வீரவன்னியனுக்கு துணையாக கொண்டு வாதாபிசூரனுடைய ரத்னாபுரி கோட்டத்தை தும்சம் செய்து கருவறுத்து வன்னியர்களை ஜெயம் பெற்று காத்து ரட்சித்து வந்து வன்னியர்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பாய் பெண்ணே.
சொல்லுங்க நாதா. ஏ கஜானி ஏ எம்மா
மருமகனே கோதண்டம் தன்னையே மகிழ்ச்சியாய் தந்தனே உன்னாலே. மருமகனே கோதண்டம் தன்னையே மகிழ்ச்சியாய் தந்தனே உன்னாலே. திருமூர்த்தி தேவர்கள் சித்தத்தினாலுமே பெருங்காலத்தில் சொல்ல தந்தனே குலமேலோ.
திருத்தலத்தில் சொல்ல சங்கானே பார்த்தாலும்
தூங்கினா எச்சிட்டு போயிருக்கே.
மருமகனே, இந்த குருதண்டத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த வாதாவை சூரர்களை சமாரம் செய்து
அப்படியே ஆகட்டும்.
உந்தன் பாதத்துக்கு அருகங்கள் மல்லிகை காட்டு. உந்தன் பாதத்துக்கு அருகங்கள் மல்லிகை காட்டு.
சொல்லு சொல்லு மைந்தா. அப்பனே மகனே வாயி, அப்பனே மகனே வாயி, ஆனை மெரு சேனையோடு செப்புவேன் பூலோகத்தில் நீ செல்கின்ற வைதனிலே. துப்புள்ள துப்புள்ள பானவலத்தில் தோன்றிடும் துர்க்கை கோயில் நொய்ப்புடன் அவளை கோரி மைந்தனே நீ செல்லுவாயே. ஆனால் கேளு மைந்தனே, தென்கோடி சமுத்திரம் சமுத்திரம் போகும்போது வையில் துர்க்கையம்மன் கோவில் தோன்றும். அம்மனை பூஜை செய்து அதன் பிறகு செல்வாய் மைந்தனே.
இவ்விதமாகத்தானே இன்று இரவு வீரவன்னியன் உற்பணம், வீரவன்னியனுக்கு திருமணமும் செய்து முடித்து இன்று இரவு
ஆமா ஆமா, திருமணமா பிள்ளைகள்
வீரவன்னியனுக்கு நான்கு பிள்ளைகளை உற்பணம் செய்து அவர்களுக்கு படைகளை உருவாக்கி வீரவன்னியனை படைகளை கூட்டிக் கொண்டு வாதாபி சூரனை சம்மாரம் செய்ய செல்வதற்காக தென்கோடி சமுத்திரம் செல்கிறார்கள்.
ஆமா ஆமா, இந்த கடை
அதனால் அதனால் இன்றோடு இந்த நாடகம் முடிவுற்றுள்ளது.
ஆமா
நாளைய தினம் வீரவன்னியர்கள் படையை கூட்டிக் கொண்டு கடல்களை கடந்து கொண்டு காமாட்சி அம்மன் இறைச்சியாக மோர் கொண்டு மோர் விற்று நாரத தூது போய் வாதாபி சம்மாரம் என்னும் நாடகம் நாளைய தினம் நடக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அனைவரும் வருக, ஆதரவு தருக. நமச்சிவாய நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அருளே நமச்சிவாய, அருளே நமச்சிவாய.